மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். தேர்தல் பரபரப்பு அப்படிங்கிறது இன்னும் டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணலனாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரை 4 முனை போட்டி, அதற்கான வேலைகள் எல்லாம் போயிட்டு இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக ஒரு டீம் அவங்க வந்து 2019லேருந்தே, இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு முன்னாடியிலிருந்தே இருக்கக்கூடிய டிஎம்கே அலைன்ஸ் கிட்டத்தட்ட எல்லாமே செட்டில் ஆகிட்டாங்க, முடிஞ்சிருச்சு, தொகுதிகள் இப்போ முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. பட் செகண்ட் பிளேஸ் வர்றதுக்கான ஸ்பேஸ் அல்லது இன்னொரு அலையன்ஸ்ன்னு யார் இருந்து ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்க போறா அப்படிங்கிற இடம் வந்து பிஜேபி வர்சஸ் ஏடிஎம்கே அப்படிங்கிற ஒரு விஷயமாக கட்டமைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கவுண்ட்ஸ் படி நம்பர் ஆஃப் கட்சிகள், அவங்க சின்ன பார்ட்டி, பெரிய பார்ட்டி, லெட்டர் பேட் பார்ட்டிஸ் அப்படின்னாலும் கூட அதிக எண்ணிக்கையில் நாங்கள் தான் ஒரு மெகா கூட்டணின்னு பாஜகவினுடைய ஒரு இது ஒரு பரப்புரையும் இன்னும் டைம் இருக்கு அப்படின்னு அதிமுகவும் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
போட்டி ரெண்டாவது இடம் யாருக்கு என்பதில் தான், அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும். ஏன்னா நம்பர் 1 டிஎம்கே அலையன்ஸ் தான். என்னுடைய கணிப்பு, என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் சொல்கிறேன், புதுச்சேரி உள்ளிட்ட 40 இடங்களிலும் திமுக அணி அமோக வெற்றி பெறும். ரெண்டாவது இடம் அதிமுக பிஜேபிக்காகன்றதான் கொஸ்டின். ஒரு 5 இடங்களில் பிஜேபி கூட்டணி இரண்டாவது இடத்தில் வந்தால் கூட அது முக்கியமான நிகழ்வாக இருக்கும். இப்போ அலையன்ஸ் எப்படி செட்டில் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 2 பிளேயர்ஸ் தான் முக்கியமானவங்க. அவங்க பிஜேபி கிட்டேயோ ஏடிஎம்கே கிட்டேயோ போனாங்கன்னா அதில் ஒன்று PMK main party, 4 to 5% votes இருக்குது, பெரிய கட்சி கண்டிப்பாக. வட மாவட்டங்கள் ஒரு 8 தொகுதிகள்லையாவது அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. தேமுதிக மிக சிறிய கட்சி, பட் விஜயகாந்தோட பேர் இன்னமும் இருக்கிறதுனால அது பர்செப்ஷன் வைஸ் வந்து தேமுதிகன்றது ஒரு பேராக இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக அவங்களோட ஓட் ஷேருன்றது லெஸ் தேன் 1% தான். இந்த 2 பேரும் எந்த பக்கம் போக போகிறாங்கன்றதை பொறுத்து தான் அந்த அலையன்ஸ் மெகா அலையன்ஸாக இல்லையான்னு முடிவு செய்யப்படும். இவர்கள் மோஸ்ட்லி பிஜேபி பக்கம் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். கம்பேரிட்டிவ்லி இவங்க பிஜேபி கூட தான் போக முடியும். ஏடிஎம்கே விட போகிறதுக்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. மணி பேக்ஸ் அங்கேருந்து தான் வரும். பிரைம் மினிஸ்டர் மோடியோட செல்வாக்கு, பிஜேபி அடுத்த முறை வெற்றி பெறும் என்று பரவலாக இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, இவற்றின் அடிப்படையில் பார்க்கும்போது மோடியை பிஜேபி பகைத்து கொள்ள இந்த 2 கட்சிகளும் விரும்பாது. ப்ளஸ் அன்புமணி மேலே ஏற்கனவே 2 சிபிஐ எஃப்ஐஆர் ஸ்டில் அலைவ். அதனால் அவர் ஒவ்வொரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் பிஜேபி எது சொல்லுதோ அதை தான் கேட்க முடியுமே தவிர அவர் தான் இஷ்டத்துக்குலாம் எங்கேயும் போயிட முடியாது. இதாங்க கடந்த 3 தேர்தலில் நடக்கிற விஷயமா இருக்குது. ஆகவே ஏற்கனவே பிஜேபி அலையன்ஸில் பிஜேபி, தமிழ் மாநில காங்கிரஸ், இவங்க கிருஷ்ணசாமி, இவங்க இந்த கட்சி இப்போ John Pandian, AC Shanmugam,
John Pandian, SRM,
SRM, இவர் நம்முடைய பாரிவேந்தர், ஐஜேகே எல்லாம் சேர்ந்துட்டாங்க.
ஒரு ஐஜேகே.
அங்கே போய் தேமுதிகவும் பாமகவும் சேர்ந்துன்னா அது இன்னும் ஸ்ட்ராங் அலையன்ஸ் ஆகிடும். சரத்குமார் எல்லாம். ஸோ வானவில் அலையன்ஸ்னு சொல்லிக்கலாம். அவங்க ஒரு ஒரு கலர்ஃபுல் அலையன்ஸாக இருக்கும். ஓட்டெல்லாம் ஒன்றும் வராது. ஏடிஎம்கே ஓபிஎஸ் அண்ட் டிடிவி அங்கே போயிட்டாங்க. ஸோ அது ஒரு ஃபார்மடபுள் அலையன்ஸ் இந்த சென்ஸ் பர்செப்ஷன் வைஸ். ஏடிஎம்கே அப்போ நம்பர் 300 கொஸ்டின் வரும். நமக்கு தெரியாது. ரெட்டை இலை வந்து ஏடிஎம்கே கிட்ட இருந்துன்னா அவ்வளோ சீக்கிரமாக ரெட்டை இலையை வீழ்த்திட்டு இவங்கெல்லாம் வர முடியாது. ரெட்டை இலையை முடக்கிறதுக்கு முயற்சிலாம் நடக்குதுன்றாங்க. அதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா ரெட்டை இலையை ஒரு வேளை முடக்குனாங்கன்னா எடப்பாடி கண்டிப்பாக விக்டிம் கார்டை ப்ளே பண்ணாருன்னா அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் அவருக்கு தான் இலையை கொடுக்க வேண்டியிருக்கும். அது டபுள் the strength ஆகிடும். மாறா மோடி எப்படி யோசிப்பார்னா, ரெட்டை இலையை கொடுத்து ஒரு 5லேருந்து 7 தொகுதியில் பிஜேபி நம்பர் 2வாக வந்துன்னா ரெட்டை இலைக்கு ஒன்றும் கிடையாது, மரியாதை கிடையாதுன்றதை நிறுவனத்துக்கு அது உதவும். ஸோ அதை தான் மோடி விரும்புவாரே வழியாக ரெட்டை இலையை முடக்கிறதால வரக்கூடிய லாபம் என்பது அவர்களுக்கு சொற்பம். அதை செய்ய மாட்டாங்கன்னு தான் நான் நம்புகிறேன். ஆகவே 4 முனை போட்டி தமிழகத்தில் உறுதியாகிவிட்டது. 19ஆம் தேதி மோடி மறுபடியும் தமிழகம் வருகிறார். அன்று கண்டிப்பாக இந்த பேசின அத்தனை கூட்டணி கட்சிகளும் பிஜேபி மேடையில் ஏறுவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன.
இப்போ இதில் இன்னொரு விஷயம் சார், அவர் கடந்த இது வரைக்குமே ஓபிஎஸ் டிடிவிக்கான ஸ்பேஸை கொடுக்கல. பட் இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு, சீட்ஸ் வரைக்கும் பேசியாச்சு. ஓபிஎஸ் சொல்லும்போது சொல்கிறாரு, இன்னும் வந்து ஒரே தொகுதியை 2-3 கூட்டணி கட்சிகள் கேட்கறதுனால நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணாமல் இருக்கோம், எக்ஸாக்டாக என்ன இடம்னு, பட் நம்பர்ஸ் முடிவாயிருச்சு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாரு. Which means Edappadi இதுக்கப்புறம் உள்ளே வருவதற்கான எல்லா விஷயங்களிலும் இவங்க மேற்கொண்ட அத்தனை சாமதான வேத தண்டத்திலிருந்தும் நழுவி விட்டார் அல்லது அதிலிருந்து விலகிட்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
I think so, அப்படி தான் இருக்குது. ஆனால் திமுக தரப்பிலிருந்து கசிய விடப்படுற செய்தி திட்டமிட்டு திமுகவும் திமுகவோட கைக்கூலிகளாக செயல்படக்கூடிய சில பத்திரிகையாளர்களும் தொடர்ந்து பேசுவது என்னென்னா, நிர்மலா சீதாராமன் எடப்பாடியோட பேசுகிறாங்க, அவங்க இவங்களோட பேசுகிறாங்க, இவங்க அவங்களோட பேசுகிறாங்க. இவ்வளோ தூரம் அவங்க நெருக்கடி கொடுத்து அவர் வராமல் இருக்காருன்னா அதுதான் பெருமை அவங்களுக்கு. இவர்கள் விரும்புகிற மாதிரி அவங்க வரலன்ற வைத்தறிச்சல்ல. ஏடிஎம்கே பிஜேபியோட போய் சேர்ந்தணுன்னு திமுக விரும்புது, அப்போ தான் அவங்களுக்கு லாபம். அதனால தான் அந்த செய்தியை அவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். 4 மாதமாக நாங்கள் போகலன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சா பல்லத்துக்கு இருந்தாலும் ஆரம்பித்தா படுக்க போகிற வரைக்கும் ஒவ்வொரு தலைவர்களும் 10 தடவை சத்தியம் பண்ணுறாங்க, நெஞ்ச கிழிச்சு காமிக்கிறாங்க, துண்டை போட்டு தாண்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இல்லை நீ அவனோட தான் இருக்கான், அவனோட தான் இருக்கான், அவனோட தான் இருக்கான்னா திமுக ஏன் இவ்வளவு வயிற்று எரிச்சல்? அவங்க அவங்களோட தான் இருக்காங்கன்னு சொல்கிறதுல என்ன ஒரு சாடிஸ்டிக் ப்ளஷர் அது? பிஜேபியோட போகிறது அவ்வளோ பஞ்சமாக பாதம்னா நீ 4 வருஷம் இருந்தியா, அந்த பாவத்தை எங்கே போய் நீங்கள் கழுவ போகிறீங்க? இந்த கேள்விகள்லாம் வரும்ல. இன்றைக்கு நிலைமை அவர்கள் நாங்கள் அதிமுக பிஜேபியோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சொன்ன பிறகு நீ அவனோட தான் இருக்க, அவனோட தான் இருக்கேன்னு பேசுறதுன்றது அவன் முயற்சி பண்ணுறான். அவன் போகலாம், அந்த சக்கம்பாவில் இல்லை. நிர்மலா சீதாராமன் எடப்பாடியோட பேசுகிறார், இன்ன வரைக்கும் பேசுகிறார், அவர் பேசுகிறார், இவர் பேசுகிறாருலாம் அந்த கதைகளை கம்பி கட்டுற கதைன்னுவாங்களே, கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறது திமுக. திமுகவும் அவருடைய தொங்கு சதைகளும். அவர் இன்ன வரைக்கும் போகல. ஒருவேளை நாளைக்கு போனார்னா அது இவ்வளவு அடித்தா, அதாவது ஆடி காற்றுல அம்மியாக பறக்கணுவாங்க, இவ்வளவு அழுத்தத்துக்கு பிறகு அது தவிர்க்க முடியாததாகத்தான் பரிதாபத்துக்குரியதாக அதிமுக நிலை மாறி போகும். சூசைடு. இவ்வளோ நடந்த பிறகும் அதிமுக பிஜேபியோட போச்சுன்னா அது தற்கொலைக்கு சமம். ஒருபோதும் அது எடப்பாடி செய்ய மாட்டார் நான் நம்புகிறேன். அந்த முயற்சியில் பிஜேபி ஈடுபட்டிருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் பிஜேபி அப்படி ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்குன்ற ஒரு கருத்தை தொடர்ச்சியாக வந்து திமுக வந்து வித் அ வெஞ்சன்ஸ், வெறி கொண்டு பழிவாங்கும் நோக்கத்துடன் எப்படியாவது ரத்தம் குடிக்கணுன்றதுக்காக அந்த அந்த கட்டுக்கதையை அவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா யுனைட் பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் ஒன்றா இருக்கிறது தங்களுடைய வெற்றியை மேலும் உறுதிப்படுத்தணும் திமுக விரும்புது. அண்ணா திமுக வெளியில் வந்ததால் ஒரு குறிப்பிட்ட சதவீத இஸ்லாமிய வாக்குகள் அண்ணா திமுகவுக்கு போயிருக்குது. அந்த வைத்தறிச்சலை, அந்த கோபத்தை தாங்க முடியாமல் தான் பிஜேபியோட அதிமுக இருக்குன்னு திரும்ப திரும்ப திமுகவும் திமுகவோட கை கூலிகளும் சோஷியல் மீடியாலையும் பொது வெளியிலும் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வாய்ப்பு குறைவு என்று தான் நான் நம்புகிறேன். ஒருவேளை அப்படி நிகழ்ந்தால் அது தற்கொலைக்கு சமம். எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவர். அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் அக்யூமன் இருக்குது, ஷார்ப்னஸ் இருக்குது, குறைச்சி மதிப்பிட முடியாது அவரை. அந்த தவறு அவர் செய்ய மாட்டார். பிஜேபியோட இந்த எலெக்ஷனில் அவர் போக மாட்டார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இப்போ இந்த தரப்பு, அதாவது நம்ம நீங்கள் குறிப்பிட்ட அந்த மாதிரியான ஒரு பர்செப்ஷனை they are still, அதாவது இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கே டிஎம்கேவை எதிர்க்கிறவங்க காமனாக எதிர்த்தாங்கன்னா அவங்க வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏடிஎம்கேவே பிஜேபிக்கு பி டீம் அப்படிங்கிற ஒரு பர்செப்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்கிறாங்க. விலகி வந்த பிறகு ஏன் இன்னும் மோடி எதிர்க்கல, அவருக்கு பிரச்சனை அண்ணாமலை கூட தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வைக்கிறாங்க.
எல்லாம் இருக்கட்டுங்க, மோடியை தினம் தினம் அவர் எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. எலெக்ஷன் டைமில் பேசுவார், அவ்வளோதான். எலெக்ஷன் டைமில் பேசலன்னா அப்போ நீங்கள் கேட்கலாம். இந்த கோபம் திமுகவுக்கு ஏன் வருதுன்னா, அவர் திமுக பக்கம் இருந்த 2019 மக்களவைத் தேர்தல்கள்லையும் 2021 சட்டமன்ற தேர்தல்லையும் திமுக கிட்ட இருந்த ஒரு குறிப்பிட்ட சதவீத இஸ்லாமிய வாக்குகள் இன்றைக்கி திமுக விட்டு வெளியில் போயிடுச்சு. ஏன்னா திமுக நம்ப வைத்து கழுத்தறுத்தது பல விஷயங்களில், நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து வாக்காளர்கள் முதுகில், குறிப்பாக சிறுபான்மையின மக்கள் முதுகில் குத்தி இருக்கிறது. அதனால் சிறுபான்மையின மக்களில் அ பர்சன்டேஜ் எடப்பாடி கிட்ட போயிருக்காங்க. அந்த கோபத்தில் தான் திமுக இவ்வளவும் செய்து கொண்டிருக்கிறது. தினம் தினம் அவன் கட்சி அவன் நான் இல்லைன்னு சொல்லிட்டான், 4 மாசமாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பிஜேபியோட தான் ஏடிஎம்கே இருக்குதுன்னா இது என்ன பேச்சு? இதெல்லாம் உள்நோக்கம் கொண்ட பேச்சு, தோல்வி பயத்தால் வரக்கூடிய பேச்சு. தோக்க போகிறது கிடையாது, இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில். வாக்கு சதவீதம் குறையும் இல்லையா? அசம்பிளி கதை வேறு, அசம்பிளி கதை வேறு. Back to back DMK government என்றைக்குமே வந்தது கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. 2021 கூட இவங்க போராடி தான் ஜெயிச்சாங்க. 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி பிறகு ஸ்வீப் பண்ணிட்டு வர வேண்டியவங்க போராடி தானே ஜெயிச்சாங்க. டிடிவி மட்டும் எடப்பாடியோட அலைன்ஸ் போயிருந்தாங்கன்னா ரிசல்ட்டே வேறு.
வந்திருக்கும் டிஎம்கே. ஆனால் ஜெயலலிதா சொன்னாங்க மைனாரிட்டி டிஎம்கே கவர்மெண்ட்டாக வந்திருக்கும். 30 சீட் அடி வாங்கியிருக்கும். ஆகவே தொடர்ச்சியாக ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்னு பேசுவதன் நோக்கம் குறிப்பிட்ட சதவீத ஓரளவுக்கான இஸ்லாமிய வாக்குகள் திமுகவுக்கு விழுந்த வாக்குகள் அண்ணா திமுக பக்கம் போயிருக்கு. அது பொறுக்க முடியாத கோபத்தில் தான், வயிற்றெரிச்சல் தான் திமுக இவ்வளவும் பேசுகிறது.
இப்போ எடப்பாடிக்கு இந்த எலெக்ஷனில் அவருடைய டார்கெட் என்னவா இருக்கும் சார்? அஃப்கோர்ஸ் அவர் கூட்டணி இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஏன்னா அமைக்கக்கூடிய பர்செப்ஷன், அது மீடியா பர்செப்ஷன்லேருந்து பல விஷயங்கள் பிஜேபி அவ்வளோ வேகமாக வளர்ந்துகிட்டு இருக்கு. அது எடுக்கிறது முழுக்க அதிமுக வாக்குகள் தான். இங்கே இருந்து ப்ரோ ஹிந்துத்துவாவாக ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் இருந்தவங்கெல்லாம் அங்கே போயிட்டு இருக்காங்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்கு. அவர் நம்பர் 2 ப்ரூவ் பண்ணுவதற்காக ஓட வேண்டிய எலெக்ஷன் ஆகுது. இல்லைன்னா அவருடைய தோல்வி கணக்கில் இன்னொன்று சேர்த்துருவாங்களே.
கண்டிப்பாக தோல்வி கணக்கில் இன்னொன்று சேரதான் போகுது. 8 கட்சி 8 தோல்வி எடப்பாடின்றது 9 தோல்வி எடப்பாடி தான் மாறப்போகுது. ஆனால் அது தெரிந்து தான் அவர் இந்த காய் நகரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் குறிவைப்பது 26 சட்டமன்ற தேர்தல்களை, 24 அல்ல. இந்த தோல்வி தனக்கு உறுதியானது என்று அவருக்கு நன்றாக தெரியும். திமுக அலையன்ஸ் மெகா அலையன்ஸ்னு அவருக்கு நல்லா தெரியும். அவர் 26 வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க விரும்புகிறார். அதற்கு இந்த தேர்தலில் தன்னுடைய நம்பகத்தன்மையை அவர் நிரூபிக்க விரும்புகிறார். நான் பிஜேபியுடன் இல்லை, ஆகவே சிறுபான்மையின மக்கள் என்னை நம்பலாம். இதுதான் அவர் கொடுக்குற மெசேஜ். ஆனால் இந்த மெசேஜால் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தனக்கு வாக்குகள் விழாது என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஆனால் இது அசம்பிளியில் கைகூடும் என்று அவர் உறுதியாக நம்புகிறார். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அடுத்த 2 ஆண்டுகள் கழித்து வரப்போகிற மக்கள் மாநிலங்கள் தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் தொடர்ச்சியாக ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டில் தான் இருக்கும் பட்சத்தில் சிறுபான்மையின மக்கள் வாக்குகளை தன்னால் கவர முடியும், இழந்த ஆட்சியை பெற முடியும் என்று அவர் நம்புகிறார். இதுக்காக அவர் ஏன் மோடியை திட்டலன்னா நீங்கள் கேட்குறீங்க. மோடியை திட்ட வேண்டாம் என்பது இப்போ எடுத்த இதை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் கண்டிப்பாக மோடியை விமர்சனம் செய்வார், நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த ஒரு ஆஸ்பெக்ட் இப்போ வந்து அவர் பிஜேபியை திட்டாததை வச்சுக்கிட்டு அவரோட நம்பகத்தன்மையை சந்தேகிப்பது, தங்களுடைய வாக்குகளை, குறிப்பாக இஸ்லாமியர் வாக்குகளை அவரிடம் பறிகொடுத்த கோபத்தில், கடுப்பில், பொறாமையில் திமுக பேசக்கூடிய பேச்சு. தனக்கு என்ன வேண்டும் என்று எடப்பாடிக்கு நன்றாக தெரியும். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இந்த தேர்தல் அதிமுகவுக்கு, தன்னுடைய தலைமையிலான அதிமுகவுக்கு படுதோல்வியை தான் தரப்போகிறது. 0 சைபர் முன் அண்டா முட்டை என்பது அவருக்கு நல்லா தெரியும். 26 தான் அவர் குறி வைக்கிறார். அதனால் இது தேர்தல் முடிவுக்கு பிறகு 9 8 தோல்வி எடப்பாடி, 9 தோல்வி எடப்பாடியாக மாறுவார். அவர் கவலைப்பட மாட்டார், அவர் உறுதியாக இருப்பார் நான் நம்புகிறேன். ஒருவேளை சாமபேத தான தண்டத்தை உபயோகப்படுத்தக்கூடிய மோடி இப்போ தண்டத்தை யூஸ் பண்ண ஆரம்பிப்பார் இனிமேல். அப்போ இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இவையெல்லாம் ஏவி விடப்படும். ஆனால் பெருசாக அதனால் லாபம் மோடிக்கு வராது. எடப்பாடியை விரும்பினாலும் ஒரு பிஜேபியுடன் வர முடியாத அளவுக்கு ஒரு கட்டம் கடந்து விட்டது. பாலிடிக்ஸில் தனிநபர்கள் மட்டும் விஷயங்களை முடிவு செய்கிறது இல்லை, வெளித்தோற்றத்துக்கு தான் அது அப்படி தெரியும். System is in force.
இவ்வளோ பேசுகிறவங்க 63 சீட்டு காங்கிரஸுக்கு கொடுத்து 5 சீட்டு தான் ஜெயிச்சு மண்ணை கவிச்சு திமுக 3 சீட்டில் பிரச்சனையாக அலைன்ஸே உடஞ்சதுன்னு கருணாநிதியே சொன்னார். மைனாரிட்டி திமுக மட்டும் நடத்தினவர், காங்கிரஸோட 36 எம்எல்ஏ ஆதரவோடு தான் நடத்தினார். சனிக்கிழமை மார்ச் 5ஆம் தேதி 2011 சாயங்காலம் 5 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுறாரு அலைன்ஸ் இல்லைன்னு. திங்கக்கிழமை நைட்டு 10 மணிக்கு தயாநிதி, மத்திய அமைச்சர்கள் தயாநிதி மாறனையும் மு க அழகிரியும் சோனியா காந்தி வீட்டில் கூப்பிட்டு 45 நிமிஷம் பேசினாங்க. ரைட்டு லெஃப்ட்டுன்னு வாங்கினாங்க. 2Gலையும் மற்ற வழக்குகளையும் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை தூக்கி போட்டாங்க. ஆனால் நம்மளோட கலைஞரே பல்ட்டி அடித்து கேட்ட 3 சீட்டை கொடுத்து என்ன சொன்னார்? அவர்கள் வந்து 63 நாயன்மார்கள்னாரு. கடைசியில் என்ன ஆச்சு? கடந்த காலங்களில் திமுக மண்டி இல்லை, மேலண்ணன் மனப்பான்மையுடன் காங்கிரஸ் நடந்து கொள்ளும்போது காங்கிரஸ் வேண்டியதையெல்லாம் செய்து கொடுத்து திமுக காங்கிரஸை குஷிப்படுத்தலை. அந்த மாதிரி தான் இவங்க இருந்தாங்க. இன்றைக்கி அதை மீறி அவங்க வந்திருக்காங்க. இன்றைக்கி மோடியை எதிர்க்கிறதுக்கு ஒரு பெரிய அரசியல் துணிச்சல் வேணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு என்ன வேணால் மாறலாம். இது வரைக்கும் அவர் எடப்பாடி உறுதியாக இருக்கார், நாளைக்கு என்ன நடக்கும்னு யார் சொல்ல முடியும்? உங்கள் அலையன்ஸை நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருங்களேன். எதுக்கு வந்து அவன் பிஜேபியோட தான் இருக்கான், பிஜேபி எதுக்காக அதை சொல்கிறீங்க? எதுக்குன்னா அவங்ககிட்ட போயிருக்க ஒரு குறிப்பிட்ட சதவீத இஸ்லாமிய வாக்குகள் திமுகலேருந்து அங்கே பறி போயிருக்குல்ல, அவங்களுக்கு கொடுக்குற மெசேஜ், அவனை நம்பாத, அவன் பிஜேபியோட போகிறான். நாளைக்கு திமுகவே பிஜேபியோட போகலாமே. 50 சீட்டு குறையுது மோடிக்குங்க. டிடிபி, நவீன் பட்நாயக் மாதிரி திமுகவும் போவோம், கண்டிப்பாக சத்தியமாக போவோம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு ஒரு காமஃப்ளாஜ் கொடுப்பாங்க, அதுக்கு ஒரு ஃபேஸ் சேவர் கொடுப்பாங்க. இருக்கவே இருக்குது நீட்டு. ஒரு வருஷம் நீட்டுக்கு விதி விலக்கு வாங்கிட்டாங்கன்னா 4 வருஷம் வாஜ்பாய் கூட பவரில் இருந்தவங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியல் எதுவும் நிரந்தரம் இல்லை. There are no permanent enemies and permanent friends and politics. Only there are permanent interests. Communist பிஜேபியோட போக மாட்டான், காங்கிரஸ் பிஜேபியோட போவாது. மற்றபடி எவன் வேணால் பிஜேபியோட போவான் இந்தியாவில். அதுதான் இன்றைய அரசியல்.
இதில் குறிப்பாக சார் எடப்பாடி அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டிருக்கிறார், பாமகவுடன் அஃபிஷியலாக நாங்கள் எங்கேயும் சொல்லல, அது உங்களுடைய கற்பனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு தேமுதிக மட்டும்தான் நாங்கள் இப்போ அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம்னு ஒரு சந்திப்பில் பேட்டியில் சொல்கிறாரு. அப்போ அப்படி பார்க்கும்போது PMK is out of ADMK's radar நம்ம எடுத்துக்கலாமா? அதனால அந்த வார்த்தைகளா அது? ஏன்னா 2 முறை போய் CV Shanmugam Ramadoss அவர்களை பார்த்த ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணப்பட்டது. பட் அவங்க அதிகாரப்பூர்வமாக பிஎம்கே அதில் ஹோல்டு ஆரம்பத்துலேருந்தே எடுத்துக்கல.
இது பிஜேபிக்கு அவர் கொடுக்குற மெசேஜ். பாமக எங்கூடையும் பேசுது, எங்கூட பேசிக்கிட்டு கூட சீட்டு கேட்குறான், உங்ககிட்ட ஒரு எக்ஸ் சீட்டு கேட்குறான், நீங்கள் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றீங்க, நீ எனக்கு கொடுக்கலன்னா நான் ஏடிஎம்கே போயிடுவேன், எனக்கு இவ்வளோ சீட்டு அவன் கூட கொடுக்குறான்னு மெசேஜ் அங்கே பிஎம்கே பிஜேபி கிட்ட பார்கெயின் பண்ணுது. அவங்கள நம்பாத, அவன் என்ன காமிச்சு உங்கள்கிட்ட கூட சீட்டு கேட்குறான், அதை கொடுக்காதுன்றதுக்கான மெசேஜ். இது கலைஞர் ஸ்ட்ராட்டஜி. 2001 கலைஞர் ஜெயலலிதாவோடையும் ராமதாஸ் பேசினார். 2009 ஜெயலலிதாவோடையும் பேசினார், இவங்களோடையும் பேசினார், திமுகவோடையும் பேசினார். அப்போ கலைஞர் என்ன பண்ணார், அப்போ ஒரு முதலமைச்சர் மதிய உணவுக்காக வெளியில் வந்தப்போ சொன்னார், பாமகவோட நாங்கள் பேசவில்லைனார். அது யார் கொடுத்த மெசேஜ்னா ஜெயலலிதா கொடுத்த மெசேஜ். இந்த மாதிரி இவன் எங்கூடையும் பேசுகிறான், கூடயும் பேசுகிறான், நான் 10 சீட்டு கொடுப்பேன் 12 சீட்டு கொடுப்பேன்னு புழுவுறானுங்க, நம்பாத அப்படின்னு அங்கே வாய்ப்பு கெடுக்கிறது.
ஆனால் அந்த காலகட்டத்தில் அவங்களும் ஆதரவு கொடுத்தாங்க இல்லையா?
அவங்களும் ஆதரவு கொடுத்தாங்க. பாமகவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்களுக்கு ஒரு லக்கு இருக்குது. அவங்க எத்தனை தடவை குட்டிக்கரணம் போட்டாலும் 2 திராவிட கட்சிகளும் அவங்கள ஏதாவது ஒரு தேர்தல், ஒவ்வொரு தேர்தலையும் 2 பேரில் ஒருத்தர் அரவணைச்சுக்கிறாங்க. அவங்க எவ்வளோ குட்டிக்கரணம் போட்டாங்கன்னாலும், ஷேம்லெஸ் சம்மர் சால்ஸ் அடித்தாங்கன்னாலும், எல்லாரும் பண்ணுறதை தான் பாமக பண்ணுது. ஆனால் பண்ணுற முறை ரொம்ப குரூயலாக இருக்கும். டயர் நக்கின்னு சொல்ல வேண்டியது கடைசி நாள் வரைக்கும், அடுத்த நாள் போய் அவங்க கூட சேர்ந்துக்க வேண்டியது. அது ஒரு 6 மாதம் முன்னாலே அதை ஸ்டாப் பண்ணிட்டு சேர்ந்தா யாருக்கும் தெரியாது. கலைஞர் அப்படி தான் பண்ணுவார். குரூயலாக பண்ணுறது, இன்னைக்கு வரைக்கும் திட்டுறது, பச்சை பச்சையாக திட்டுறது, மறுநாள் காலையில் அவங்க கூட போய் சேர்ந்துக்கிறது. அது ஒரு 6 மாதம் முன்னாலே நிறுத்திடணும் திட்டுறதை. அப்போ அந்த அட்மாஸ்பியர் அப்படியே கன்டியூசிவ் ஆகும்.
திடீர்னு ஒரு புத்தக வெளியீட்டு விழா வச்சு எல்லாரையும் கூப்பிடுவாரு.
புத்தக வெளியீட்டாக சேர்ந்துக்கணும், கல்யாண கர்மாதியில் சேர்ந்துக்கணும், அவனை கட்டி பிடிச்சிக்கணும். அந்த மெசேஜ் கலைஞர் அப்படி தான், அதாவது தொண்டை மனசை தயார்படுத்துவார். இது இன்னைக்கு வரைக்கும் திட்டிட்டு மத்தியானம், இன்னைக்கு மத்தியானம் டயர் நக்கின்னு திட்டிட்டு நாளை காலையில் போய் சேர்ந்துக்கிறது. பண்ணுற மெத்தேடு வந்து ரொம்ப குரூயலாக இருக்கும் பாமகவை பொறுத்த வரைக்கும். ஆகவே நேற்று அன்பு நம்ம எடப்பாடியார் வந்து பாமகவுடன் பேசவில்லை, திமுக திமுகவுடன் தான் பேசிக்கிறோம்னு சொல்கிறது பிஜேபி கொடுக்குற மெசேஜ். பாமக பிஜேபியோட தான் போகும். கடந்த 2 மக்களவைத் தேர்தலில் அவர்கள் பாமக பிஜேபியோட தான் போனார்கள். இந்த மக்களவைத் தேர்தலிலும் ஒரு பிஜேபியோட தான் போவார்கள். வலுவுடன் மோடி இருக்கும் வரையில் எத்தனை தேர்தல்கள் வந்தாலும் பாமக பிஜேபியுடன் தான் மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரையில் இருக்கும். அதற்கு இன்னொரு முக்கியமான காரணம், 2 சிபிஐ எஃப்ஐஆர்ஸ் அன்புமணிக்கு எதிராக போடப்பட்டது அலைவாக இருக்குது இன்னமும். இதுதான் அவருடைய அரசியல்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். நம்முடைய பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கிட்டத்தட்ட இந்த ஆண்டிலிருந்து இது 5வது முறை வருவது. அடுத்து இன்னொரு 4 நாள்ல திரும்ப 19ஆம் தேதி வந்தாருன்னா 6 முறை ஆயிடும். வழக்கமாக தமிழ்நாடு அப்படிங்கிறது உங்களுடைய ரேடார்ல ஒரு பெரிய அளவுக்கு சிக்னிஃபிகண்டான ஸ்பேஸாக இல்லாமல் இருந்த காலம் அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பட் அதை தாண்டி இப்படி வருவது என்பது தமிழ்நாடு சென்ட்ரிக்காக அவங்களுக்கு என்ன விஷ் இருக்கிறது? லாங் டேர்முக்கெல்லாம் இப்போ பார்க்க மாட்டாங்க, இமீடியட்டாக பவருக்கு வரணும் அப்படிங்கிறது தானே. அதுவும் பழைய மெஜாரிட்டியோட வர வேண்டி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்பொழுது தமிழ்நாட்டில் வேற ஏதோ ஒரு கேல்குலேஷன்ஸ் இருக்கோ அப்படிங்கிற ஒரு பார்வை வருது இல்லை?
அவங்க தமிழ்நாடு அவங்க ரேடாரில் இல்லைன்றதோட அர்த்தம் விக்டரி ரேடாரில் இல்லை. அதர்வைஸ் அவங்க இங்கே பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. ஒருவேளை மோடி 3வது தடவை ஜெயிச்சா தமிழ்நாடின் பக்கம் அவருடைய உக்ரமான பார்வை திரும்பும். கண்டினியூஸாக பிரைம் மினிஸ்டர் வர்றது, அதுவும் இந்த ஒரு மாதத்துலேயே 5வது தடவை என்னமோ வராரு அவர் வந்து ஒரு 1.5 மந்த்ஸில் 5 டைம்ஸ் வராரு. I think நான் நினைப்பது என்னென்னா, நமக்கு அநேகமாக தமிழ்நாட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே எலெக்ஷன் வந்துடும் நான் நம்புகிறேன். அதனால தான் மோடி இவ்வளோ தூரம் அவர் வந்துட்டு போகிறார். First phase April first week or second வீக்கில் நமக்கு எலெக்ஷன்ஸ் வந்துடும். ஃபஸ்ட்டு நமக்கு வச்சு முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். 7-8 கட்டமாக தான் நடக்க போகுது. லாஸ்ட் டைம் வந்து நமக்கு மிடில் வந்தது. இந்த முறை வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே வந்துடும் நான் நினைக்கிறேன். அதனால தான் மோடி இவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்கார். ஸோ எனவே அவங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒன்றும் பெரிய வெற்றி வாய்ப்பு இல்லை, ஜீரோன்றது அவங்களுக்கு நம்மளை விட நல்லா தெரியும். ஆனால் அவர்கள் தமிழகத்தை குறிவைப்பது லாங் டேர்ம் கெயினில், லாங் டேர்மில் இங்கே சுச்சுவேஷனை மாற்றணும்னு அவங்க பார்க்குறாங்க. Never underestimate Modi or Amit Shah. அப்படி those are doing it are doing it at their own risk. அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்ற அர்த்தம், அல்லது அவர்கள் முட்டாள்கள் என்ற அர்த்தம். Those who underestimate Modi and Amit Shah are fools and they will pay a price for it if they are politicians.
இப்போ அந்த இடத்துல ரெண்டு திராவிட கட்சிகளும் இல்லை இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாமா?
இந்த elections are foregone conclusion sir. நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எலெக்ஷன்ஸ் ஆர் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் foregone conclusion. It's going to be a DMK sweep, four corner fight. 50%க்கு மேலே டிஎம்கேக்கு ஓட்டு இருக்குது அலைன்ஸ்க்கு. எதிர்க்க மூணாக உடையுது அது. Nobody can match this alliance. அதில் பழைய ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் இருந்தால் கூட ஒரு டஃப் ஃபைட் வந்திருக்கும். பிஜேபி ஏடிஎம்கே உடஞ்சி சன்ரி பார்ட்டிஸை வச்சு பிஜேபியால் ஒன்றும் பண்ண முடியாது. 15% மேலே ஏடிஎம்கே வாக்கு வங்கியில் ஒரு பெரிய சரிவு இருக்குது. அவங்களால 20-24%, அதிகபட்சம் 24% மேலே தாண்ட முடியாது. அதுவே the maximum. எதிர்க்க 50% இருக்குது, over 50%. It's a sheer arithmetic. ஆகவே this elections are, as far as Tamil Nadu is concerned, it's over. 40-0 தான். DMK is going to sweep all 40 seats. இது பிஜேபிக்கு நம்மளை விட நல்லா தெரியும். எல்லா விஷயங்களையும் தங்களுடைய நாடி துடிப்பிலே பார்த்து தெரிந்து கொண்டிருக்கிற மோடி அமித்ஷா அவர்களுக்கு கண்டிப்பாக இது this results, Tamil Nadu results are foregone கன்க்ளூஷன்றது நல்லாவே தெரியும் அவங்களுக்கு. அவங்க லாங் டேர்ம் கேம் ஆடுறாங்க. ஏன்னா இப்போ இருக்க திராவிடியன் பார்ட்டிஸ் அவங்க வந்து they are in serious crisis, very serious crisis. ரொம்ப நாள் இந்த திராவிடியம், திராவிட ஐடியாலஜி, திராவிடம், ஒன்றியம், சமூக நீதி இப்படிலாம் பேசி வண்டி ஓட்ட முடியாது. எக்ஸ்பைரி டேட் வந்துடுச்சு எப்பயோ அதுக்கு. அதாவது இப்போ புதுசாக வர 18 வயசு பையன் எங்கே ஓட்டு போடுவான்? எத்தனை நாளைக்கு அவனை ஏமாற்றுவ? ஆகவே it's and serious crisis. அந்த இடத்த பிஜேபி ரப்போன்னு நான் சொல்லலை, அப்படி சொல்லலை. நீ புதுசாக நீ வந்து சேர்க்க முடியாது. உங்கள்கிட்ட இருக்கிறது டையிங் ஜென்ரேஷன். இது அவனுக்கு நல்லா தெரியும். அவன் விதைக்கிறான். இப்போ இன்றைக்கி அறுவடை இல்லைனாலும் நாளைக்கு, நாளை மறுநாள், அதுக்கு அடுத்த நாள் அறுவடை நடக்கும். They're experts in long game, அதான் செய்கிறாங்க. திரும்ப திரும்ப பிரைம் மினிஸ்டர் ஒரு ஊருக்கு வராருன்னா it is not for nothing அப்படி நினச்சிக்காதீங்க. நீங்கள் வந்து அது சும்மா ஒன்றுமே இல்லாமல் வராரு அவர் அப்படின்னு நினைக்கக்கூடாது. They have a strategy. ஒரு பிளண்டர் அவங்க பண்ணாங்க. இந்தியா முழுவதும் அலையன்ஸை நல்லா காபல் பண்ணவங்க தமிழ்நாட்டில் ஏடிஎம்கேவோடு இருந்த நல்ல அலையன்ஸை உடச்சி அவங்களே கெடுத்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. 9 வருஷமாக கூட்டாத என்டிஏ கூட்டத்தை மோடி கூட்டினப்போ பக்கத்தில் உட்காந்தது எடப்பாடி.
அண்ணாமலை அவரை பர்சனல் அட்டாக் பண்ணி இழிவுபடுத்தினதால அவர் வெளியில் போனார். எக்ஸ்ட்ரீம். அதர்வைஸ் அவங்களுக்கு என்ன problem? It was a blunder on the part of the BJP. அது தமிழ்நாட்டுக்கு நல்லது, அது வேறு விஷயம். இன்றைக்கி தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிறாங்க அவங்க. 11th ஹவரில் சால்வேஜ் பண்ண முடியாது. இவ்வளோ பேசின பிறகு அலையன்ஸ் வந்துன்னா அது 96 நரசிம்மராவ் ஜெயலலிதா கவர்மெண்ட் மாதிரி இருக்கும். ஜீரோ தான், எப்படி இருந்தாலும் ஜீரோ, வேர்ஸ்ட் ஜீரோவாக இருக்கும். டிக்னிஃபைட் டிஃபீட் கூட அவங்களுக்கு இருக்காது. They will lose deposits in all constituencies. இதுக்கப்புறம் அலையன்ஸ் வந்ததுன்னா அது எடப்பாடிக்கு நல்லா தெரியுது. எல்லா ஸ்டேட்லேயும் வெற்றிகரமான ஸ்ட்ராட்டஜியை வகுத்த பிஜேபி தமிழ்நாட்டில் கோட்டை விட்டுடுச்சு. தமிழ்நாட்டில் they made a blunder, they mess up the whole thing. நல்லா இருந்த அலையன்ஸை கெடுத்துக்கிட்டாங்க. மற்ற எலெக்ஷன் மற்ற ஸ்டேட்லலாம் 4-5 வருஷமாக சண்டை அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் டிடிபியோட 4 வருஷம் 2018லேருந்து ப்ராப்ளம். நவீன் பட்நாயக் கூட 2009லேருந்து ப்ராப்ளம். இங்கே அப்படி இல்லையே, நல்லா தானே இருந்தது. இவங்க சொன்னது எல்லாத்துக்கும் அவர் கழுத்து போட்டார், தலையாட்டி பொம்மையாக இருந்தார். அவரை ஏன் ஹியூமிலியேட் பண்ணி வெளியில் போகிற அளவுக்கு பண்ணீங்க? இன்றைக்கி தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிறீங்க. Has a shrewd political mind. நான் சொல்கிறேன், எடப்பாடி அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. அவருக்கு ரொம்ப பெருமையாக கோர்வையாக பேச தெரியாமல் இருக்கலாம், ஜெயலலிதா மாதிரி சாம் இல்லாமல் இருக்கலாம், but has a sharp political nose. அவர் சத்தியமாக பிஜேபியோட இந்த எலெக்ஷனில் போக மாட்டார். அது என்ன எதிர்வினை வந்தாலும் அவர் சமாளிப்பார். அது திமுக நல்லா தெரியும். அதனால தான் வைத்தறிச்சல்ல அவர் ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் வரும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு கதையை கம்பி கட்டுற கதையை அவுத்து விட்றது. ஏன்னா போச்சு இல்லை முஸ்லீம் ஓட்டு வெளியில். முஸ்லீம் ஓட்டுகளுக்கு மொத்த குத்தகைதாரர் ஒன்றும் திமுக கிடையாது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். அது பலவிதமான கேள்விகள் எழுப்பியிருக்கிறது. இந்த அலையன்ஸ் அதை ஃபார்மேஷன் என்பதை தாண்டி அவங்க வச்சிருக்கக்கூடிய calculations pre and post alliances எல்லாம் உட்பட ரீட் பண்ணக்கூடிய அளவுக்கு பாப்புலேஷன் மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஒரு பார்வையும் இருக்கிறது. எப்படி அடுத்தடுத்து டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு பிரதமர் வந்த பிறகுங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.